இந்தியா திருச்சி மாவட்டம் பூலாஞ்சேரி கிராமத்தை பூர்வீகமாகவும் நுவரெலியா மஸ்கெலியாவை பிறப்பிடமாகவும் கொழும்பு வத்தளையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தசாமி பிள்ளை சொக்கலிங்கம் பிள்ளை அவர்கள் பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தசாமி பிள்ளை நாகம்மாள் தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சுந்தரம் பிள்ளை முத்தம்மாள் தம்பதியினரின் அன்பு மருமகனும், புவனேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், தினேஷ் கவிதா காலம் சென்ற சச்சிதா ஆகியோரின் அன்பு தகப்பனாரும், மகேந்திரன் கஸ்தூரி ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்ற வெள்ளாந்துரை பிள்ளை பச்சையம்மாள் நலமுடன் கனகசிவம் விஜயலட்சுமி ஆகியோரின் சம்மந்தியும், ராமசாமி பிள்ளை ஜெகதாம்பாள் காலம் சென்ற செல்லம்மாள் ஆகியோரது அன்பு சகோதரரும், பங்கஜம் அவர்களது கொழுந்தனாரும், ஜெகநாதன் காலம் சென்ற பாலசுப்ரமணியம் ஆகியோரின் மாப்பிள்ளையும், காலம் சென்ற கந்தசாமி பிள்ளை ராமச்சந்திரன் ஆகியோரது மைத்துனரும், அரவாயி காலம் சென்ற வள்ளியம்மை சாரதாம்பாள் பத்மகாந்தி யோகேஸ்வரி ஆகியோரின் மாமாவும், குமார் ராகினி சிவகாந்தன் ஆகியோரது சித்தப்பாவும், ரஷாந்த் ரசிதா மகேஷ் ஆகியோரின் அன்பு தாத்தாவும், சவிந்திரா தரணிஷா ஆகியோரின் பாசமிகு பாட்டனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.